சிம்ம ராசிக்காரர்கள் இவர்கள் யாருன்னு சொல்லிட்டாங்க ஒரே வார்த்தையில நான் சொல்ல முடியும் நேர்மன்ன யாரு அதுதான் இந்த சிம்ம ராசிக்காரர்கள் இவர்களுடைய வாழ்க்கையில எப்பவுமே சரிங்க யாருக்கும் துரோகத்தையோ இல்ல யாருக்கும் ஏமாற்றத்தையோ கொடுக்க மாட்டாங்க ஒருத்தங்க இந்த சிம்ம ராசிக்காரர்களை நம்பிட்டாங்கன்னா போதும் அவர்களுக்காக தன்னுடைய உயிரை கூட கொடுக்குவாங்க அவ்வளவு இதுக்கு ரொம்ப மத்தவங்க மேல அன்பையும் வைப்பாங்க மற்றவங்களுக்கான நம்பிக்கையும் கொடுக்க தான் செய்வாங்க எப்பவுமே இவர்கள் என்னைக்குமே சொல்றாங்க இன்னைக்கு நேத்து அப்படின்லாம் கிடையாது எப்போதுமே இந்த சிம்மராசிக்காரர்கள் துரோகம் அப்படின்ற ஒரு விஷயத்த யாருக்குமே பண்ண மாட்டாங்க மற்ற நபர்கள் இவர்களை ஏமாற்றுவாங்க துரோகம் பண்ணுவாங்க மத்தவங்க முன்னாடி அசிங்க கூடப்படுத்துவாங்க ஆனா இவர்கள் அந்த தவற இரு நாள் வரைக்கும் யாருக்குமே செஞ்சது கிடையாது மற்ற நபர்கள் நம்மளால கஷ்டப்பட்டுவாங்களோ மத்தவங்க நம்மளால காயப்பட்டுருவாங்களோ மத்தவங்க நம்மளால பத்தப்பட்டுவாங்களோ அப்படின்றதுக்காக இவர்கள் எப்போதுமே செய்யக்கூடிய ஒரு விஷயம் என்ன தெரியுமாங்க யாரையும் கஷ்டப்படுத்தக்கூடாது யாரையும் அவமானப்படுத்தக்கூடாது யாரையும் அசிங்கப்படக்கூடாதுன்ற அந்த அளவுக்கு உண்மையா இருப்பாங்க எல்லோருக்குமே என்னதான் இவர்கள் உண்மையாக இருந்தாலும் மற்றவர்களுக்கு நல்லது நினைச்சாலும் இவர்களுடைய வாழ்க்கை அதெல்லாம் நடக்கவில்லை இப்போ தான் ஒருத்தனுக்கு ஒரு ஆயிரம் ரூபாய் கொடுத்த அப்படின்னா எனக்கு இன்னொருத்த ஆயிரம் ரூபாய் கொடுப்பானா மாட்டாங்க அப்படித்தான் இந்த சிம்மராசினுடைய வாழ்க்கையிலையும் இவர்கள் நல்லது நினைச்சாலும் நல்லதே செஞ்சாலும் மற்ற இருந்து இவர்களுக்கு கிடைப்பது ஏமாற்றம் துரோகங்கள் வெறுப்பு கோபம் இது போன்ற விஷயங்கள் தான் என்னதான் மத்தவங்க இவங்க கிட்ட வந்து கோபத்தையோ வெறுப்பையோ இல்லை மத்த விஷயங்களோ அதிகமா காமிச்சாலும் கண்டிப்பா ஒரு நாள் என்னுடைய அன்பு அவங்க புரிஞ்சுப்பாங்க கண்டிப்பா என்னுடைய பாசத்தை ஒரு நாள் புரிஞ்சுப்பாங்க அப்படின்னு ரொம்ப நம்புவாங்க இந்த சிம்மராசிக்காரர்கள் இந்த சிம்மராசினுடைய வாழ்க்கையில எப்போதுமே பாத்தீங்கன்னா நடக்கக்கூடியது கெட்ட இருந்தாங்க முக்கியமா இவர்கள் ஒரு வேலைக்கு போயிருக்காங்க ஒரு வேலை விஷயமா போறாங்க முதல்ல அங்க வேலை விஷயமா போகும்போதே அலைச்சல் ஆயிடும் பயங்கரமா தெரிய அளவில் வேண்டியது இருக்கும் எங்க போகணும் என்ன செய்யணும்னு தெரியாம ரொம்ப கொழுமை போயிடுவாங்க சரி கடைசியில எப்படியோ இந்த இடத்துக்கு தான் வேலைக்கு வந்திருக்கோம் அப்படின்னு கண்டுபிடிச்சு போயிடுவாங்க அங்க வேலைக்கு பண்ணதுல அப்படின்னு கண்டுபிடிக்க போன இடத்துல சில வாக்குவாதங்கள் ஏற்படும் அங்க இருக்கக்கூடிய நவாட்டி எனக்கு பணம் கொடுத்தாதான்ப்பா நல்லா செய்வேன் இல்லை செய்ய மாட்டேன் அப்படின்ற மாதிரி துமரா பேசுவாங்க இவர்களுக்கு புரியாது ஏன்னா இது இந்த வேலைக்கு பணம் வேற கேக்கிறாங்களே அப்படின்ற ஒரு வெறுப்பு பணத்தை கொடுத்து நான் எப்படி எந்த ஒரு வேலையை முடிக்க முடியுன்ற ஒரு கோபம் இருக்கும் என்னடா செய்யலாம் அப்படின்னு பார்க்கும்போது அங்க இருக்கக்கூடிய நபர்கிட்ட உதவிகள் எல்லாம் கேட்பாங்க எல்லோருமே ஒரு மாதிரி கேவலமா பார்ப்பாங்க சிரிப்பாங்க சில நபர்கள் அப்படின்ற மாதிரி இவங்களுக்கு கோவம் வரும் ஏன்னா இது ஒரு ஒரு வேலையா வந்திருக்கும் ஒன்னு செய்வேன் அப்படின்னு சொல்லணும் இல்ல முடியாதுன்னு சொல்லலாம் அதுக்கு என்னடா காசு கேட்குறீங்களாடா அப்படின்ற மாதிரி கோவம் வரும் எனக்கு நீங்க செய்யவே வேணாம் தம்பி என்னால எப்படி முடியும் அப்படி செஞ்சுப்பேன் அப்படின்ற மாதிரி அங்கிருந்து வந்துருவாங்க இப்படித்தாங்க இவர்களுடைய வாழ்க்கையில எதற்காக இவர்கள் போறாங்களோ அந்த ஒரு விஷயம் நடக்காது வேற ஏதோ விஷயங்கள் ஏதாச்சும் விஷயங்களால இவர்கள் அங்கிருந்து முடிக்க முடியாத அளவுக்கு கிளம்பக்கூடிய நிலைமைக்கு தான் தள்ளப்படுறாங்க இது வேலைன்னு இல்லை எந்த ஒரு முக்கியமான ஒரு விஷயமா போனாலும் இவர்களுக்கு இப்படித்தான் இருக்கு ரத்தமா சொல்ல போனா சிம்மராசினுடைய வாழ்க்கையில நிம்மதி இல்லைன்றது உண்மை சந்தோஷம் இல்லைன்றதுதான் உண்மை கஷ்டம் மட்டும்தான் இவருடைய வாழ்க்கையில இருக்கு இன்னைக்கு வரைக்கும் வழிகள் நிறைந்த ஒரு வாழ்க்கையைதான் சமீ நான் வாழ்றேன் என் மனசை நீங்க ஒரு நிமிஷம் தொட்டு பார்த்தா கூட போதும் என் வழி உங்களை தொத்திக்கும் உங்களுக்கு கண்ணீர் வந்துரும் சாமி அப்படின்னு சொல்லுவாங்க இந்த சிம்மராசிக்காரர்கள் ஏன்னா உங்களுடைய வாழ்க்கையில நீங்க படாத கஷ்டமே கிடையாதுங்க எந்த ஒரு விஷயத்த எடுத்தாலும் சரிங்க சண்டை சச்சிரம்ன்ற மாதிரிதான் வாழ்க்கை இருக்கு இப்படிப்பட்ட வாழ்க்கை மாறாதான்னு இவர்கள் கடவுளை பார்த்து வேண்ட வேண்டாத நாட்டுல கிடையாதுதான் சொல்லணும் தினமும் வேண்டிப்பாங்க கடவுள்கிட்ட போய் சாமி இப்படி ஆட்சியின் வாழ்க்கையை மாத்துருங்க சாமி அப்படின்னு என்ன வேணாலும் உங்களுக்கு தீர்வும் கிடைச்சது கிடையாது மாற்றமும் ஏற்படுறது கிடையாது இன்னைக்கு வரைக்கும் இப்படிப்பட்ட துன்பப்பட்ட வாழ்க்கையில வாழ்ந்த இவர்களுக்கு ஒரு முழுவதுமான தீர்வும் மாற்றங்களும் கிடைக்கக்கூடிய காலங்கள் என்பது வந்துருச்சு இது வரைக்கும் இந்த சிம்ம ராசிக்கார்கள் எதெல்லாம் பார்த்து கஷ்டப்பட்டு கவலைப்பட்டு கணிர் விட்டாங்களோ அது அனைத்திற்குமான தீர்வு கிடைக்கக்கூடிய காலங்களாக இருக்கும் முற்றிலுமான மாற்றம் என்பது நடக்கப் போகுது சரி இந்த சிம்மராசினுடைய வாழ்க்கையில நடக்கப் போகுது எப்படிப்பட்ட வாழ்க்கை என்பதை பற்றி தலை தெளிவாக பார்க்கணும் அதற்கு முன் மறு காமச்சந்திர சுற்றி பிடிக்கணும் சரிங்களா சரி சிம்மராசினுடைய வாழ்க்கையில முதலாவது விஷயமே இவருடைய குடும்பத்தார்கள் இவர்களை புரிஞ்சுக்காம இருப்பாங்க எப்படி சொல்லலாம்னா இவங்க ஒரு விஷயத்த பண்றாங்கன்னு வச்சுக்கோங்க ஒரு விஷயத்த பேசுறாங்கன்னு வச்சுக்கோங்க நான் நான் காலேஜ் படிக்க போறேன் அப்படின்னு சொல்றாங்க வீட்டுல இல்ல நான் இந்த இடத்துக்கு வேலைக்கு போறேன்னு சொல்றாங்க இல்ல எனக்கு இந்த ஒரு பையனை பிடிச்சிருக்கு இந்த ஒரு பொண்ணை பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்றாங்க இல்ல வேற ஏதாச்சும் ஒரு காரணங்கள் வச்சு ஏதோ ஒரு விஷயத்த சொல்றாங்க குடும்பத்துல போயிட்டு இந்த சிம்மராசிக்க அப்படி சொல்லும்போது அங்க இருக்கக்கூடிய நபர்கள் அப்படியே பார்ப்பாங்க பார்த்துட்டு வேண்டாம் இது சரியா இருக்காது உனக்கு நாங்க சொல்றோம் அதை பண்ணு அப்படின்ற மாதிரி இவர்கள் எதை செய்யணும்னு நினைச்சு முடிவு பண்ணி அதை செய்யலாம்னு நினைக்கிறாங்களோ அதை செய்யவே விட மாட்டாங்க இவர்கள் எந்த ஒரு விஷயத்த செய்யலாம்னு தைரியமா எடுத்து வைக்கிறாங்களோ அதை செய்யவே விட மாட்டாங்க எதை செய்ய போனாலும் சரி வேண்டாமே விட்டுக்கலாமே அப்படின்ற மாதிரி தடுக்கிறதே ஒரு வினையா வச்சிருப்பாங்க இவர்களுடைய வாழ்க்கையில இந்திய நாள் வரைக்குமே இந்த சிம்மராசிக்காரர்கள் எந்த ஒரு விஷயத்த பண்ணாலும் சரிங்க எப்போது பார்த்தாலும் சரிங்க இவர்கள் செய்யக்கூடிய விஷயத்த யாராவது ஒருத்தங்க வந்து தடுத்துக்கிட்டே இருப்பாங்க இவர்கள் நல்லது நடக்கும் செய்யக்கூடிய விஷயங்களை கூட பல நபர்கள் நல்லதே உங்களுக்கு நடக்கக்கூடாதுன்ற மாதிரி தடுப்பாங்க இவர்களுக்கு கோபம் வரும் ஏன்னா இது நம்ம நல்லதுக்காக தானே இதை பண்ணோம் அப்படின்னு ஏன் அவங்க புரிஞ்சிக்க மாட்டேறாங்க ஏன் இப்படி பேசுகிறாங்க அப்படின்ற மாதிரி கோவம் வரும் ஆனால் வேறு வழி இல்லை அப்படின்ற அளவுக்கு இவருடைய மனசை தேற்றிப்பாங்க அதாவது நம்மளால நம்ம சொன்ன விஷயத்த நம்ம சின்ன நினைச்ச விஷயத்த செய்ய முடியாமல் போச்சு அவங்க இவர்தான் செய்ய சொல்கிறாங்களே இதை தான் செஞ்சு போகணும் அப்படின்ற மாதிரி மனசுக்குள்ள வருத்தத்தை வச்சுக்கிட்டு மற்றவங்க முன்னாடி சிரிச்ச முகமாக சரி நான் இதை செய்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு போயிடுவாங்க இன்றைக்கி எதுக்கு தீர்வு கிடைக்கல ஆனால் இனி வரக்கூடிய காலங்களில் உங்களுடைய மனசை புரிஞ்சுப்பாங்க உங்களை பல நபர்கள் முன்பு இழிவாக பேசியிருப்பாங்க ஒரு சில விஷயங்களை சொல்லி கவலையும் படுத்தியிருப்பாங்க கஷ்டமும் கொடுத்திருப்பாங்க அதற்கு தீர்வு கிடைக்கக்கூடிய விதமாக இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்களுக்கு அமைய ஆரம்பிக்கும் நீங்க செஞ்சிருக்கக்கூடிய பல விஷயங்கள்ல உங்களுடைய வாழ்க்கையில சந்தோஷம் என்பதை உங்களுக்கு இது நாள் வரைக்கும் கிடைச்சதில்லை என்றுதான் யதார்த்தமான உண்மை அது அனைத்திற்குமான தீர்வுகள் உங்களுடைய வாழ்க்கையில கிடைக்க ஆரம்பிக்கும் அது மட்டும் இல்லைங்க இந்த சிம்மராசினுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு பிரச்சனை இந்த கடன் பிரச்சனை கூட வச்சுக்கலாங்க இவர்கள் கடன் பிரச்சனையால வீட்டு விட்டு கூட வெளியே போக முடியாத அளவுக்கு நிலைமை ஏற்பட்டிருக்கு கடன் அப்படின்ற ஒரு சுமைதான் ஆனா அத பல நாட்கள் முதல்ல சுமக்கக்கூடிய ஒரு நபராக இருக்கிறாங்கன்னா அது இந்த தான் சிம்மராசினுடைய வாழ்க்கையில இந்த கடன் பிரச்சனையால இவங்க தினமும் அழுதுகிட்டு இருக்காங்கன்னு தானே சொல்லணும் யதார்த்தமான ஒரு உண்மைன்னா அதுதான் இவர்களுடைய வாழ்க்கை இவர்கள் கண்ணீடு விழாத நாட்களே கிடையாது ஏன்னா தினமும் அழுகுறாங்க கடன் பிரச்சனை அவங்க மேல ரொம்ப பெரிய ஒரு சுமையா அமைஞ்சிருச்சு அதை என்ன தான் இவர்கள் தடுக்கும் நினைச்சாலும் நீக்கிடலாம் பணத்தை கொடுத்துடலாம் யார்கிட்ட இருந்து கடன் வாங்கினாங்களோ கொடுத்துடலாம்னு பார்த்தாலும் முடியலை ஏன்னா இவர்களுடைய வாழ்க்கையில் இன்னைக்கு ஒரு ஒரு பத்தாயிரம் ரூபாய் ஏதோ ஒரு கடன் ஆயிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன் உடம்பு கடன் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு அதை அடைக்கிறதுக்கு கஷ்டப்பட்டு வேலை பார்ப்பாங்க மாச சம்பளம் இப்போ கிடைக்குது ப தந்த கிடைக்குதுன்னு வச்சுக்கோங்களேன் சரி அதை கடன் அடிச்சலான்னு போய் கொடுக்கலாம்னு போவாங்க அந்த கொடுக்குற நேரத்துல ஒரு செலவை வீட்டில் வச்சிருவாங்க செலவே இருக்காதுன்னு தான் நம்புனாங்க ஆனா கடைசி நிமிடத்துல இவர்களுக்கு ஒரு செலவு வச்சுருவாங்க அது முக்கியமான செலவாகவும் இருக்காது ஆனால் காசு இருக்குல்ல செலவு பண்ண அப்படின்ற மாதிரி குடும்பத்தார்கள் சொல்லக்கூடிய விஷயங்களை வேற வழி இல்லாம இவங்களுக்கு அதை செய்யணும்னு விருப்பம் கூட இருக்காது ஆனா அவங்க சொல்லிட்டாங்களே வேற வழி இல்லாம இந்த சிம்மராசி அதை செய்வாங்க கடைசியில் என்ன நடக்கும் சிம்மராட்சி வச்சிருந்த பணத்தை கடன் அடைக்கலாம்னு வச்சிருந்தாங்க ஆனா கடைசியில் என்ன ஆச்சு அதை அடைக்க முடியாம வேற ஒரு விஷயத்துக்கு பணத்தை செலவு பண்றவனே ஆயிடுச்சு இப்ப பணத்தை செலவு பண்ணிட்டாங்கன்ற போது கடைசில கெட்ட பேரும் இவங்க தான் வரும் உனக்கு யாரு இந்த இதுக்கு செலவு பண்ண சொல்லாம் அப்படின்ற மாதிரி அதுலயும் கெட்ட பேர் அதாவது ரெண்டு பக்கமும் கெட்ட பேர் கடைசில வந்து நிக்கிறது இவர்களுக்காக தான் இருக்கும் ஒரு பக்கம் இவர்கள் கடன் அடைச்சலான்னு ஒரு நல்ல இடத்துல இருந்தாங்க சரி கொஞ்சம் போல கடன் அடைப்பா வச்சுக்கிட்டு குடும்பத்தார்கிட்ட கொடுக்கலாம் இவங்க கேட்கிறாங்கன்றதுக்காக சரி குடும்பத்துக்கு கொடுப்போம் அப்படின்ற ஒரு விஷயம் அதாவது யாருக்கும் கஷ்டம் வரக்கூடாது அப்படின்ற ஒரு விஷயத்தான் இவங்க பண்ணாங்க ஆனா கடைசியில என்ன ஆச்சுன்னா ஒன்னாலதான் இந்த பிரச்சனையை ஆச்சுன்ற மாதிரி எல்லா பிரச்சனையுமே கடைசில இவர்கள் பக்கம் திருப்பி விட்டாங்கன்றாங்க யதார்த்தமான ஒரு விஷயம் இன்றைய நாள் வரைக்குமே இந்த சிம்மராசிக்காருடைய வாழ்க்கையில ஏதாவது ஒரு பிரச்சனை கஷ்டம் அப்படின்றது நடந்துகிட்டே இருக்குதுங்க தீர்வை தேடி ஓடுனாலும் இவர்களுக்கு தீர்வுன்றது கிடைச்சதில்லை பதில தேடி ஓடுவாங்க பதிலும் இவங்களுக்கு சாதகமா கிடையாது கேள்வி என்னன்னு தெரியாது வாழ்க்கையில என்ன பண்ண போறோம்னு தெரியாம இவர்கள் பல நாள் தச்சிருக்காங்க சொல்லுங்கடா வாழ்க்கை வாழ்க்கை வாழவே பிடிக்கல இப்படிப்பட்ட வாழ்க்கையிலாம் எதுக்கு வாழணும் அப்படின்னு இவர்களுடைய மனசுக்குள்ள ஒரு ஒரு நாளும் கேள்விகளை இவங்க கேட்டுக்கிட்டு இருக்காங்க ஆனா எந்த ஒரு கேள்விக்கும் பதில் கிடைக்கலன்றதும் ஒரு யதார்த்தமான உண்மைதான் அதுல எந்த ஒரு மாற்றுக்கட்டும் இல்லைங்க இவர்களுடைய வாழ்க்கையில கேள்விக்கு பதில் இல்லாமலும் சரி கேள்விகளும் தெரியாமலும் சரி வாழ்க்கையில பல நாட்கள் கஷ்டப்பட்டு இருக்காங்க அதற்கான தீர்வு கிடைக்கக்கூடிய காலமாக உங்களுடைய வாழ்க்கையில இருக்கும் உங்க மேல அன்பு காமிக்க மாட்டுறாங்க பாசம் காமிக்க மாட்டுறாங்க எப்போது பார்த்தாலும் உங்க மேல வெறுப்பையும் கோபத்தையும் தான் காமிக்காங்கன்னு நீங்க எவ்வளவு நாள் கவலைப்பட்டீங்களே அதற்கான முற்றிலுமான தீர்வு கிடைக்கக்கூடிய காலங்கள் நாங்கள் இனி வரக்கூடிய காலங்களை எதிர்ப்பு நீங்க சில விஷயங்கள் இதற்கு முன்பு பண்ணியிருந்தாலும் அந்த ஒரு சில விஷயங்கள் உங்களுடைய வாழ்க்கையை உங்களுக்கு சாதகமாகவே அமைஞ்சிருக்காங்க நீங்க பண்ணும்போது உங்களுக்கு சரியப்பட்டிருக்கும் ஆனா சில தினங்களுக்கு அப்புறம் ச எப்ப பண்ணிட்டமோ அப்படின்ற மாதிரி வருத்தங்களும் இருந்திருக்கும் இதற்கு தீர்வே கிடைக்காதாலும் நீங்க பல நாட்கள் போராடிக்கிறீங்க ஆனா அது போன்ற விஷயங்களுக்கு தீர்வு கிடைக்கக்கூடிய காலங்களாக இனி வரக்கூடிய காலங்களாக அமையும் நீங்க எந்த ஒரு விஷயத்தை செஞ்சாலும் சரிங்க நண்பர்கள் நமக்காக இல்லையே சொந்த பந்தம் நமக்காக இல்லையே உறவுகள் நமக்காக இல்லைன்னு நீங்க வர்த்தப்பட்டீங்க அது அனைத்திற்குமான தீர்வுகள் கிடைக்கக்கூடிய காலங்களாக இனி வரக்கூடிய காலங்களாக அமையும் முடிஞ்ச அளவுக்கு நீங்க உங்க மேல நம்பிக்கை வைக்க பாருங்க ஏன்னா இந்த சிம்மராசிக்காரர்கள் தன்னை நம்புறத விட உன்னுடைய குடும்பத்தார்கள் நம்புவாங்க தனக்கு நெருக்கமா இருக்கவங்களும் நம்புவாங்க தான் நண்பர்களை கூட நம்புவாங்க ஆனால் தண்ண நம்ப மாட்டாங்க இப்படி இந்த சிமராட்சிக்காரர்கள் உங்களை நீங்க நம்பாம இருக்கிறதே உங்களுக்கு மிகப்பெரிய தப்புங்க உங்க மேல நம்பிக்கை இல்லைன்னா நீங்க எந்த ஒரு விஷயத்துக்கு தெரியும்